Welcome back to Gees Tips channel. நான் உங்கள் கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எங்கள் வீட்டில் எப்படி செடியெல்லாம் வளர்த்துட்ருக்கேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இதுக்கான மெயின் ரீசன் என்னன்ற அந்த த்ரீ பாயிண்ட்ஸை வந்து இந்த வீடியோ எண்டில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு வீடியோ பார்க்கும்போது அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னுடைய ஃப்ரண்ட் டோர். இதை நீங்கள் யார் பார்த்தாலுமே ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. என்னன்னு கேட்டால், கிட்ட வாங்க, வீடியோ கிட்ட வாங்க. இது வந்து ஒரு தண்ணி பிடிச்சி வைக்கிற பானை தான். இதனுடைய மேல் இதை வந்து நாங்கள் கட் பண்ணிவிட்டு கீழே வந்து அதுக்கு வந்து அடியாக பேஸாக கொடுத்துருக்கோம் அதனுடைய வாய்ப்பகுதியை. இதில் தான் என்னுடைய மணி பிளான்ட் ஃபுல்லாகவே வளர்ந்துருக்கு. எப்படி பாருங்கள், ஒரு ஆர்ச் மாதிரி வளர்ந்துருக்கா. தென் அதனுடைய எண்டு பகுதி வந்து இன்னொரு மண்பானையோட ஒரு பாதி பார்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னோடய துளசி மாடங்கள் தான். இது மட்டும்தான் நான் காசு கொடுத்து வாங்கினது. இதுவும் ஒரு மண்பானை, இதுவும் ஒரு மண்பானை. இது வந்து கீரை கடையிற சட்டி. இந்த மண்பானைக்கும் அதே மாதிரி தான் அதனுடைய வாய்ப்பகுதியை வெட்டிட்டு அதுக்கு வந்து அடியாக இதை நான் கொடுத்துருக்கேன். இது ஒரு மண்பானை பாதி பகுதி. இதுக்கு வந்து ஒரு வெயிட் கொடுக்கணுன்றதுக்காக அடியில் இதை கொடுத்துருக்கேன் நான். அதே மாதிரி இது ஒரு கீரை கடையிற சட்டி. இது இது இந்த பழைய மண் பாத்திரங்களெல்லாம் எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாதனால இதை நான் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கான்செப்டுக்காக இதை எல்லாத்தையுமே நான் ரீயூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் நிறைய வச்சுருக்கேன், வாங்க போய் பார்க்கலாம். டெய்லி காலையில் நான் துளசி செடிக்கு கோலம் போட்டுட்டு, இதுதான் என்னுடைய துளசி செடியோட விளக்கு மாடம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேற்றுவேன். இதுவும் எனக்கு மண்ணால் இருக்கணுன்றதுனால இதை மண்ணில் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது என்னோடய பின்பக்கம் தோட்டம். இங்கேயும் நான் சில செடிகள்லாம் வச்சுருக்கேன். நான் உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க. இது என்னோடய வெத்தலை கொடி. ரெண்டாவது இது துளசி. இந்த வெத்தலையும் நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணி பிளான்ட் இருக்குல்ல, அதனுடைய பாதி ஒன்று இருக்கும், அதனுடைய மீதி பாதி இது. அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக அது ஒரு பிளாஸ்டிக்கில் வாங்கினது, அதை அடியில் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது இந்த துளசி, இதுவும் ஒரு பானையில் தான் நான் வச்சுருக்கேன். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா, மெயின் நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான காரணமே இதுதான். இது உடஞ்சி போன சட்டி இல்லை, என்னோடது எல்லாமே உடஞ்சி போய் டேமேஜ் ஆன சட்டி தான். இதில் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மருதாணி செடியை நான் வளர்த்து வச்சுருக்கேன். இதை பதியம் போட்டு வச்சுருக்கேன். இதை திருப்பி நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக யாராவது வந்தாலும், யார் எங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வந்தாலும் அவங்கவுங்களுக்கு ஒரு செடி கொடுக்கறதுக்காக நான் இதை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பானையை பாருங்கள். இந்த பானையில் வந்து சோத்துக்கத்தாழை வச்சுருக்கேன். இது வந்து ஊசி மிளகாய். இது வந்து தூக்கி போட்ட வாட்டர் பாட்டில்லேருந்து இதை வச்சேன். இது வந்து பிரண்டை. அதுவும் வந்து ஒரு பானையில் இப்போ தான் நட்டு வச்சுருக்கேன், வளர்ந்துட்டு இருக்குது. தென் இப்படி வாங்க, இது நல்லா வளர்ந்த பரண்டை செடி, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக என்கிட்ட இருக்குது. இது இதுக்கு ஒன்று மெயின் ரீசன் என்னென்னா, இது கித்தான் பை, அரிசி வாங்க கித்தான் பைன்னு சொல்லுவாங்க, கித்தான் சாக்குன்னு சொல்லுவாங்க. இது அப்பப்போ கொஞ்சம் வந்து மழையில் வெயில் பட்டால் கொஞ்சம் நஞ்சு போயிடும். அதை நாங்கள் பிச்சு போட்டுட்டு தென் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் மாட்டுற மாதிரி அடியிலேருந்து கொடுத்து அந்த மண்ணெல்லாம் லூஸ் ஆகாத அப்படியே மாட்டி விட்டுருவேன் நான். நான் இப்போ உங்ககிட்ட காட்ட போகிறது என்னென்னா, என் பொண்ணு குழந்தையில விளையாண்ட விளையாட்டு சாமான். அதாவது பிளாஸ்டிக்லேயும் நான் வாங்கி கொடுத்தேன் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மண் பாத்திரமும் அவளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த மண் பாத்திரம் வாங்கினேன். ஏன் அந்த காலத்துலலாம் நமக்கு மண் பாத்திரங்கள் வாங்கி கொடுத்து குழந்தைங்களை விளையாட சொல்லுவாங்க அப்படின்னா, அதை ஹேண்டில் பண்ணும் போதே அந்த குழந்தைங்களுக்கு வந்து பொறுமை வரும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்தால் உடஞ்சிரும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லி சொல்லி, பாப்பா இதை நீ விளையாடும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்து தூக்கி இப்படி வச்சின்னா உடஞ்சிரும் அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி நம்ம கொடுக்கும் போது பேசிக்காக அந்த குழந்தைங்களுக்கு அந்த பொறுமைன்றது தானாக வரும்ன்ற ஒரு காரணம் தான் நம்ம இந்த மண் பாத்திரத்தை குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த அடுப்பு. இந்த அடுப்பு மேலே இந்த சட்டியை வைக்கணும். தென் இந்த கப்பு டைப்பு, இது அந்த காலத்தில் வாங்கி கொடுத்தனால இது என்னென்ன எனக்கு சொல்ல தெரியல. இது வடிகட்டி, இது டம்ளர், இது தட்டு, இது வந்து தண்ணி பிடிக்கிற ஜாடி. இன்னும் நிறைய வாங்கி கொடுத்தா, ஆனால் அதை அவள் உடச்சிட்டா. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நான் எடுத்ததுக்கான மூணே மூணு காரணம் மட்டும்தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, காலையில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வச்ச செடிகளெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்குள்ளேயே மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அன்றைக்கி நாள் முழுக்க ஒரு ஹாப்பி ஃபீலிங் உங்களுக்குள்ளே கட்டாயம் இருக்கும். அதை யாராலையும் தடுக்கவே முடியாது. ரெண்டாவது இது என்னென்னா, இந்த மண் பாத்திரங்களெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணி தூக்கி போடுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுனால நமக்குள்ளேயே ஓகே நம்ம இதை ஒரு டேலண்ட்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஒரு மனசுக்குள்ளே நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மூணாவது என்னென்னா, நம்மளை பாரம்பரியமான இந்த மண் பாத்திரங்களை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ரொம்ப ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆர்வம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளோட பாரம்பரியத்தை பூரா நம்ம அழிச்சிட்டு இருக்கோன்றது சில இடத்துல நம்மக்கிட்ட வர கருத்துக்கள். அதனால் நம்ம வந்து இந்த மண் பாத்திரங்களை யூஸ் பண்ணணும். இன்னொன்று ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன் இதில். இப்போ உடஞ்ச மண் பாத்திரம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த மண் பாத்திரம் செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் போய் கேளுங்க, உடஞ்சது வேஸ்டானது ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஆஃப் ரேட் போட்டு கொடுக்குறாங்க. அவங்கவுங்களோட இதுக்கு ரேட் போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி பண்ண மாதிரியாவது இருக்கும். நீங்கள் போய் கேட்டு அவங்கக்கிட்டேருந்து வாங்கி இந்த மாதிரி செடிகளெல்லாம் வைங்க. Thank you.